வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2023க்கான ஜெயிலர் கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இதில் இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்திருக்கு. நிறைய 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 இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. எல்லாமே திரும்ப ரிப்பீட் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால நல்லா வந்து படிங்க இந்த கொஷின் பேப்பரை. நிறைய இம்பார்ட்டன்ட் புக்கில் என்ன எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்கலாம். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. இது அப்படியே புக்கில் இருக்கு. கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் சோழர் காலம். ரொம்ப ரிப்பீட்டட் கொஷின், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினும் கூட. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் சோழர் காலம். கண்ணூல் வினைஞர் என அழைக்கப்படுபவர் ஓவியம் வரைவர். ஓவியம் வரைவரை கண்ணூல் வினைஞர், வித்தகர், வித்தகக்காரர், ஓவியர் அப்படிலாம் நிறைய வந்து அழைக்கப்படுறாங்க. அதுல ஒன்று தான் கண்ணூல் வினைஞர் கொடுத்துருக்காங்க. என புகழப்படுபவர் யாருன்னா ஓவியம் வரைபவர். கால் முளைத்த கதைகள் என நூலின் ஆசிரியர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கிருஷ்ணர் வந்து கால் பாதம் உள்ளார வச்சு தானே வருவார், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு ஷார்ட்கட். ஸோ கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. புதுமை பித்தன் யாருன்னா காஞ்சனை, இந்த நூலை எழுதியிருப்பாங்க. கு ராஜகோபாலன் யாருன்னா கு ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள். மௌனி அப்படிங்கிறது அழியாச்சுடர். ஜானகிராமன் வந்து முள்முடி. இது ரிப்பீட் ஆக சான்சஸ் இருக்கு. புதுமை பித்தன் வந்து காஞ்சனை, ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியாச்சுடர், ஜானகிராமன் முள்முடி. அது தவறான தொடரை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 1 3 தவறானதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. அடுத்து தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களால் ஆடப்படுகிறது, தவறு. ஓகே, தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் ஓகே, தப்பாட்டம் வந்து ஆண்கள் மற்றும் பெண்களால் தான் ஆடப்படுது, இது வந்து சரி. தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களால், பெரும்பாலும் ஆண்களால் தான் ஆண்கள் மட்டும் தான் ஆடுவாங்க தேவராட்டம். இது புக்லேயே இருக்கு. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து. அப்போ இதுவும் கரெக்ட் தான். அப்போ 2 3 2 4 ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். தப்பாட்டம் ஆண்களாலும் பெண்களாலும் தான் ஆடப்படுது, அது தெரியும். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலை தெருக்கூத்து தான், ரெண்டுமே கரெக்ட் தான். இது ரெண்டும் தவறு. தேவராட்டம் ஆண்களால் மட்டும்தான் ஆடப்படுது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொங்கற் புது நாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விடதான் செய்கிறது என எழுதியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. பொங்கற் புது நாளில் நமக்கு ஒரு மகிழ்வு வந்துகிட்டு இருக்கு, ஒரு பொலிவு வந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. இந்த கூட்டம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. பொங்கற் புது நாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விடதான் செய்கிறது என எழுதியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஓகே, பொறுத்துக்க பாருங்க. யாக்கைனா உடம்பு, நம்மளுக்கு தெரியும் யாக்கைனா உடம்பு. புன்புலம் அப்படின்னா புள்ளிய நிலம். புன்புலம் அப்படின்னா புலம்னாலே நிலம்னு நம்மளுக்கு தெரியும். அதை வச்சு இது ஈஸியாக சூஸ் பண்ணலாம். வேலம்னா ஆண் யானை, இப்போதான் ஒரு பொறுத்துக்கையில பார்த்தோம். வேலம்னா யானைன்னு பார்த்தோம். பொழிக்கும் அப்படின்னா உரிக்கும். ஓகே, ஈஸியாக சூஸ் பண்ணலாம். முழுக்க முழுக்க கவிதைகளே கொண்ட சுரதாவின் இதழ் எதுனா காவியம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சு வச்சுக்கோங்க. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எதுனா காவியம். முழுக்க முழுக்க கவிதைகளே கொண்ட சுரதாவின் இதழ் எது? காவியம்.
பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எதுனா எழிலோவியம். எழில் ஓவியம். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பின் நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? எழில் ஓவியம். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம், இது நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படின்னு கூறியது யாருன்னா பாரதியார். 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர் திருஞான சம்பந்தர். அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடுத்தது 4, 5, 6 எழுதியிருப்பாரு. சுந்தரர் 7ஆம் திருமுறை, மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை. ஸோ இப்போ திருஞான சம்பந்தர் 1, 2 முதல் 3 திருமுறைகளை இயற்றியிருப்பார். நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று இயல், படமாட கோயில் பகவதற்கு அது ஆமே என்று பாடியவர் யாருன்னா திருமூலர். அதாவது நடமாட படமாட, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நடமாட படமாட அப்படின்னு சொன்னது யாருன்னா திருமூலர். நடமாட படமாட அப்படின்னு சொன்னது யாரு? திருமூலர். 17 சித்தர்களில் ஒருவர் யாருன்னா போகர். இது ஒரு இம்பார்ட்டன்ட் சித்தர்கள் கொஷின்லேருந்து கண்டிப்பாக சித்தர்களை பற்றி ஒரு கொஷின் வந்துடுது. ஸோ 17 சித்தர்களில் ஒருவர் யாருன்னா போகர். 17 சித்தர்களில் ஒருவர் போகர். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் யாருன்னா நா. வானமா மாமலை. ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா. வானமா மாமலை. இம்பார்ட்டன்ட். நான் அதாவது வானத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வானத்தை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்போ ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா. வானமா மாமலை. வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனைய கூடாதென்ற தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் அழகிய சொக்கநாதர். இதை படிக்கும் போதே நம்மளுக்கு அழகிய சொக்கநாதர்னு சூஸ் பண்ணிடலாம். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிக்கொடுத்தேன் பாவியேன் என்று பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில் பாட்டு. குயில் பாட்டு, குயில் தான் காட்டுல எல்லாம் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆழிக்கு இணை கிடந்த தமிழ் ஈண்டு. இந்த தமிழோடு ஒப்பிடப்படிய சொல் எது? ஆழினா கடல். இதை பார்த்தோன்னே சூஸ் பண்ணிடலாம். ஆழினா கடல். உலா என்ற சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் உலாப்புறம். உலா மடல்னு சூஸ் பண்ணுவோம், தவறு. உலாப்புறம். உலா என்னும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் உலாப்புறம். ஓகே. அடுத்தது தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இந்த சிறப்பிக்கப்படும் அருவி எதுனா திருக்குற்றால அருவி. இது புக்கில் இருக்குது. தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன், திருக்குற்றால அருவி தான் புக்கில் படிச்சிருக்கிறோம், அதான் வரும் ஆன்சர். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய். இவ்வரிகளால் சுட்டப்படுபவர் தமிழ்தாய். தமிழ் தாயை தான் இப்படி வர்ணிச்சிருக்காங்க. சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் அனபாய சோழன். அனபாய சோழன் என்ன பண்றாருன்னா சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்காங்க. பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை 13. இந்த இளம்பகம், சருக்கம் இதெல்லாம் படிச்சு வச்சுக்கிறோம். பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை 13. சீரா புராணத்தில் உள்ள இளம்பகம் 13. பெரிய புராணத்தில் உள்ள சருக்கம் 13.
திருவிளையாடல் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகே, திருவிளையாடல் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டம். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் எதுனா ஐந்தாம் திருமொழியாக இடம்பெற்றிருக்கு. பெருமாள் திருமொழி எத்தனை இடமாக இடம்பெற்றிருக்கு? ஐந்தாம் திருமொழியாக இடம்பெற்றிருக்கு. இது வரைக்கும் பார்த்த கொஸ்டின் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அதனால் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதுவே அடுத்த எக்ஸாமுக்கும் ரிப்பீட் ஆக சான்சஸ் உண்டு. இது வரைக்கும் நம்ம ஒரு கொஷின் பேப்பர் பார்த்துட்டோம், ஜெயிலர் கொஷின் 2023க்கான கொஷின். இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.